ஹாய்ங்க, கோல்டு சேவிங்ஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னடா டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிட்டேனே நினைக்கிறீங்களா? அட ஆமாங்க, அவ்வளோ எமர்ஜென்சியாக இருக்குது இந்த டாபிக். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே பெர் கிராம், அதாவது ஒரு நாளைக்கே மூணு டைம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை ஏறிடுச்சு. ஸோ இப்படி விலை ஏற்ற நேரத்தில் நம்ம சரியான இடத்துல சரியான முதலீடு பண்ணி நமக்கான தங்கத்தை ஒரு மிடில் கிளாஸாக நம்ம சேர்க்க ஆரம்பித்தாதான் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்ம கையிலேன்னு ஒரு தங்கம் இருக்க முடியும். ஆனால் எப்படி நம்மளால் அவ்வளோ பணம் சேர்க்க முடியும் தானே யோசிக்கிறீங்க? மினிமம் நூறுரூபாயிலிருந்தே நம்மளால் தங்கம் சேர்க்க முடியும்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுதாங்க நம்ம டிஜிகோல்டு தங்கமயிலில் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப் டு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரோட நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பில் எப்படியெல்லாம் பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் இதில் சொல்லிடுறேன். முந்நூற்றி முப்பது நாள், அதாவது பதினோரு மாதம் கட்டக்கூடிய இந்த ஸ்கீமில் ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம பே பண்ணக்கூடிய ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் அன்றைக்கி தங்கத்திற்கான எடை வந்து வரவு வைக்கப்படும். அது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஒரு கூடுதல் தொகையை நூறுரூபா கட்டுற இடத்துல நூறு, இரநூத்தம்பது, முந்நூறு இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி நம்மளால் கட்டும் போது அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா seventy six to one fifty days வந்து three point seven five percentage வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஒரு ஃபோர்த்து கேட்டகரியாக one fifty one days to two twenty five days வரைக்கும் டூ பர்சன்டேஜும், two twenty six days to three hundred days வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் நாட்கள் வந்து கம்மியாகிறனால பர்சன்டேஜ் வந்து நமக்கு கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கட்டும்போது உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட்ஸுங்கிறது நல்லாவே கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆப் எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில் ஆஃப் அட்ரஸஸ் கொடுத்துட்டு உங்கள் நியரஸ்ட்டு பிரான்ச்சை கொடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அமௌண்ட் பே பண்ணுறது, சேவிங் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ இதுதான் டேஷ்போர்ட். இதில் கோல்டு ரேட், சில்வர் ரேட் காமிப்பாங்க. நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோமோ அதில் வெயிட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் வெயிட் வந்து எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு காமிப்பாங்க. நான் நூற்றம்பது ரூபா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் என்கிட்ட நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. அதாவது நூறு ரூபாய்க்கு மேலே நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குதோ ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கட்டும் போது நமக்கு அந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே பெனிஃபிட் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டியிருக்கேன், நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா, அதாவது ஏழு ரூபா அதிகமாக. அதே தான் தங்கத்துக்கு ஈக்குவலாக zero point zero zero six milli வந்து எனக்கு அடிஷ்னலாக இதில் கிடச்சிருக்கு. பேமெண்ட்டும் சக்ஸஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் யூபிஐ செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட அவைலபிலிட்டி பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் பே பண்ணணுமா, இல்லை சடனாக தங்கம் விலை ஒரு நாளைக்கு மூணு டைம் ஏறுற மாதிரி மூணு டைம் இறங்கும் போது அப்போ நம்மளால் பே பண்ண முடியுமான்னு. கண்டிப்பாக பே பண்ணலாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் லிமிட்லாம் கிடையாது.
ஸோ இந்த மாதிரி யூபிஐ, நெட் ட்ரான்ஸ்ஃபர் உங்ககிட்ட எப்படி இருக்கோ அந்த மாதிரி சேவ் பண்ணிக்கலாம் கன்வீனியண்ட்டாக. அதுதான் இந்த ஆப்போட பெரிய பெனிஃபிட்னே சொல்லலாம். அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த ஆப்பில் நம்ம எவ்வளோ மில்லிகிராம் டெய்லி டெய்லி ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. அப்படிங்கும்போது இது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமௌண்ட் கட்டி நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணிக்கலாம். நீங்கள் டார்கெட் கூட இதில் வந்து செட் பண்ண முடியுங்க. இந்த ஆப்பில் உங்களோட சேவிங்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அந்த ஆப்ஷனில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த லிங்க்கை சென்ட் பண்ண போது அவங்க அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு அப் டு ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிவார்டு கூட இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அந்த ரிவார்டையும் கிராப் பண்ணிக்கோங்க. உங்களோட தங்கத்துக்கான முதலீடை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிடில் கிளாஸாக கிட்டத்தட்ட நம்ம இதில் வந்து சிறுக சிறுக சேர்த்துட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கான தங்கம் அன்னைக்கு தங்கத்திற்கான எடையில வந்து வரவு வைக்கப்படும் நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு. இதை விட பெஸ்ட் ஆப்ஷன் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம இப்படி ஒரு ஆப் இருக்கனால நம்ம காசையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம் இல்லைங்களா, கண்டதில் போட்டு. கண்டிப்பாக உங்களோட சேவிங்ஸை இந்த விஜயதசமிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அக்ஷய திருதிக்கு சேர்த்தாதான் வந்து தங்கம் அல்ல அல்ல குறையாது அப்படிங்கிற மீனிங் கிடையாது. விஜயதசமி வெற்றிக்கான நாள்.
உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். Keep supporting me. Savings ரொம்ப முக்கியம் பிகிலே.